வணக்கம். விஜயின் பலம் என்ன? எடப்பாடியின் ஆய்வு. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பலம் என்ன என்பது குறித்து எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன் அவர்கள் ஆய்வு செய்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் திமுக, அதிமுக என்ற இருபெரும் கட்சிகள் பலமான கூட்டணியை உருவாக்கியுள்ளார்கள். தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் பதினைந்து கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் குறைவான கட்சிகளுமே இடம்பெற்றுள்ளது. திமுக கூட்டணியில் பலம் வாய்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சி இடம்பெற்றுள்ளது. ஆனால் அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு பெரிய கட்சி மட்டுமே உள்ளது. மற்ற சிறிய கட்சிகளான ஐஜேகே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணி என்பதை இதுவரையிலும் தெளிவாக அறிவிக்கவில்லை. அவர்கள் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்குத்தான் செல்வார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளும் எந்த கூட்டணிக்கு செல்வோம் என்பதை அறிவிக்கவில்லை. இவர்கள் அப்படியே அதிமுக கூட்டணிக்கு சென்றாலும் கூட திமுக கூட்டணி வலிமையாக இருப்பதாக கூறப்படுகிறது. விஜய்க்கு தற்பொழுதே தொகுதியில் பன்னெண்டிலிருந்து இருபது சதவீத வாக்கு வங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுகவோடு விஜயை கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட்டால் கண்டிப்பாக அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். எனவே விஜயை எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியும் இதே வேலையைத்தான் செய்து வருகிறது. அமித்ஷா விஜயை நமது கூட்டணிக்கு கொண்டு வர எந்த வேலையை வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், விஜய் நம்மோடு வர வேண்டும் என தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் விஜய் பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணிக்குள் நான் இடம்பெற மாட்டேன் என தெல்ல தெளிவாக அறிவித்து விட்டார். எனவே எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியை நமது கூட்டணிக்குள் வைத்துக் கொள்ளலாமா அல்லது விஜயை வைத்துக் கொள்ளலாமா என்ற எண்ணத்தில் தொடர்ந்து ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுக கூட்டணியில் பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையே தொடர் மோதல்தான் நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என அதிமுக கூறி வந்தாலும் பாஜகவினர் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி இல்லை, அதை அமித்ஷா தான் முடிவு செய்வார் என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இதனால் கூட்டணிக்குள் புயலே வீசிக்கொண்டிருக்கிறது. எதற்காக பாஜகவை நாம் கூட்டணிக்குள் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, முதலமைச்சர் வேட்பாளரையே அமித்ஷா தான் அறிவிக்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு பதிலாக பாஜகவை வெளியே அனுப்பிவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தை உள்ளே கொண்டு வந்தால் என்ன என்ற திட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி இருந்து வருவதாகவும், இதற்காக மிதுன் அவர்கள் ஒரு தனியார் ஏஜென்சி மூலமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் செல்வாக்கு என்ன, விஜய்க்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு என்ன என்று அலசி ஆராய்ந்ததாகவும், அப்பொழுது தொகுதிக்கு பன்னெண்டிலிருந்து பதினைந்து சதவீத வாக்கு வங்கி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் எந்த தொகுதியிலும் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு அவருக்கு வாக்கு வங்கி இல்லை. அதே சமயத்தில் இந்த தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை விஜயால் உருவாக்க முடியும். மேலும் விஜய் வட தமிழகத்தில் போட்டியிட்டால் வெற்றி பெறலாம். அதுவும் திமுக அதிமுக விஜய்க்கு எதிராக பலமான வேட்பாளர்களை களமிறக்கிவிட்டால் விஜய் வெற்றி பெறுவதற்கே கேள்விக்குறியாகிவிடும்.
வட தமிழகத்தை தாண்டி விஜய் வேறு எங்கு நின்றாலும் வெற்றி பெறுவது கடினம் என்றும் அந்த ஆய்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே விஜய்க்கு பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கி என்றால் கூட அதிமுகவிற்கு ஒரு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு வங்கி, இரண்டையும் கூட்டினால் முப்பத்தி நான்கு சதவீத வாக்கு வங்கி வந்துவிடும். பாரதிய ஜனதா கட்சிக்கு பத்து சதவீத வாக்கு வங்கி. இதை வைத்து பார்க்கும் பொழுது நாற்பதற்கும் அதிகமான வாக்கு வங்கியை அதிமுக கூட்டணியால் பெற்றுவிட முடியும். இது திமுகவை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என எடப்பாடி பழனிச்சாமி நம்புவதாக கூறப்படுகிறது. எனவே விஜயோடு மிக விரைவில் எடப்பாடி பழனிச்சாமி பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுதே எங்களோடு ஒரு பிரம்மாண்டமான கட்சி கூட்டணிக்கு வர உள்ளது என அவர் குறிப்பிட்டதே விஜயை பற்றிதான் என்று பலர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். நன்றி.